வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் வந்து மழை இல்லை. ஸோ அதனால் வந்து காய்கறிலாம் நிறையா கொடி காய்கறிகள்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தாச்சு. ஏன்னா நேத்திக்கெலாம் பறிக்கலான்னு பார்த்தா கண்டினியூஸாக மழை இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அது இல்லாமல் எனக்கும் கொஞ்சம் கோல்டு, உடம்பும் முடியலையா, ஸோ என்னால் மேலே வர முடியல. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக இருக்குது உடம்பு. ஸோ அதனால் வந்து பறிச்சிடலாம். ஏன்னா நம்ம விட்டோம் அப்படின்னாக்கா அது எல்லாமே முத்திடும், அதுக்கப்புறம் யூஸே பண்ண முடியாமல் வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி பறிச்சிடலாம் அப்படின்னா. ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நீட்ட புடலை அது வந்து ரெண்டு இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அஞ்சடிக்கு மேலேயே இருக்குங்க இந்த புடலை, அது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்காய் இருக்குது, குட்டை புடலை இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் நாளாகணும் இந்த சொரக்காய் வந்து பறிக்கிறதுக்கு, கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய். ஸோ அதுவுமே வந்து நிறையா இருந்தது, எங்கே இருக்குன்னே தெரியல. நம்ம பறிக்க பறிக்க தான் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறதே என்னால் கண்டுபிடிக்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு நிறையா பேர் இதுவும் இருந்தது, பாவக்காவும் இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொத்தவரங்காய். ஸோ கொத்தவரங்காய் நான் கம்பு வச்சு தான் வச்சுருந்தேன். மழை காற்றுல பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து சாஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம பறிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்காக போய் தான் இதெல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் பைப்பு வச்சு, பிவிசி பைப்பு வச்சு நல்லா ஹைட்டாக வச்சு நம்ம வந்து பண்ணணும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புடலங்காய், இந்த வரி புடலை இருக்கு இல்லையா, இது வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே ரெண்டு செடி தான், அதுக்கு மேலே ஒரு செடி கூட கிடையாது, ரெண்டே ரெண்டு செடி தான். இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஈல்டு வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தானேன்னு சொல்லிட்டு நிறைய விதைகள் வந்து போட்டுறாதீங்க. அதனால கொஞ்சமாக வந்து ஒரு ஒன்று இல்லாட்டினா ரெண்டு போட்டிங்கன்னா நிறைய ஈல்டு எடுக்கலாம். அதே போலயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க்ரோ பேக்காக இருந்ததுனாக்கா ஒரே ஒரு செ இது விதை வந்து போட்டு எடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய ஈல்டு வந்து எடுக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்காய் இருந்தது. ஸோ பீர்க்கங்காய் ஒரு மூணு பீர்க்கங்காய் இருந்தது, அதையுமே நம்ம வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வரிப்புடலை நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் ரெண்டு இருக்குது அப்படின்னு, அதுதாங்க அது அங்கே பின்னாடி இருக்குது, அங்கேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ வரிப்புடலை இதெல்லாம் வந்து இருக்கிறதே தெரியல, எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கு. பின்னாடி பாருங்களேன் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஸோ நிறையா பூக்கு, இதுவும் காயுமே நிறையா வந்து காய்ச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ரெண்டு ரெண்டு செடி தான் இருக்குது. இந்த நீட்ட புடலையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு செடி தான் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு நல்ல ஈல்டு எனக்கு வந்து கொடுத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து அவரைக்கு நடுப்புற இருக்குது, இருக்கிறதே தெரியல இதுவுமே. ஸோ அதையுமே நம்ம வந்து பறிச்சாச்சு. ஸோ ரெண்டு நீட்ட புடலை இருந்தது, அதுவுமே நம்ம வந்து பறிச்சாச்சு. இது கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு அடிக்கு வரைக்குமே, அஞ்சு ஆறு அடிக்குமே நல்லா வளருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய். ஸோ இந்த பாவக்காவும் இதுவெல்லாம் வந்து சும்மா நம்ம விதை வந்து அதுலேருந்து விழுந்து விழுந்து பழுத்து விழுந்ததுலேருந்து வந்தது தான் இது. ஸோ இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காய் வந்து பாவக்காவுமே இருக்குது. ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் என்னன்னாக்கா அந்த பூச்சி வந்து அந்த எல்லோ கலரில் பூச்சி இருக்கும் இல்லையா, அதுதான் இலைகள் எல்லாத்தையும் அரிச்சிருது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப பார்க்குறப்ப என்னதான் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணினாலுமே அதை வந்து அதை அழிக்க முடியல. ஸோ நம்ம வந்து மேனுவலாக அதெல்லாம் வந்து பிச்சு பிச்சு போட்டால் தான் உங்களுக்கு வந்து சரியாக வருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொத்தவரங்காய். ஸோ கொத்தவரங்காவே கொஞ்சம் விட்டுருந்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப முத்தி இருக்குங்க. இது வந்து கரெக்ட் டைம் நான் இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து பறித்தேன் அப்படின்னாக்கா டெஃபினட்டாக வந்து நிறைய முத்தல் வந்திருக்கும். ஸோ அதனால் வந்து கொத்தவரங்காவுமே பறிச்சாச்சு. கொத்தவரங்காய் பறிக்கிறதுமே ஒரு டாக்டிஸ் இருக்குங்க. ஏன்னா பறிக்கும் போது பக்கத்துல பக்கத்துலேயே அடுத்த குட்டி குட்டி காயுமே இருக்குது. அதனால பார்த்து வந்து பறிக்க வேண்டியிருக்கு. நம்ம ஜஸ்ட் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குட்டி காயுமே ப கீழே விழுந்துடுது. அதனால வந்து இந்த கொத்தவரங்காய் பறிக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பறிக்க வேண்டியிருக்கு. ஸோ கொத்தரங்காவும் பார்த்தோமே நிறைய நம்ம வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து ஒரு ரெண்டு இருந்தது. ஸோ அது வந்து சரி சாம்பாருக்கும் இல்லாட்டி ஒரு கறிக்கு இருக்கட்டுமே சொல்லிட்டு கத்திரிக்காய் வந்து ரெண்டு பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆஸ் யூஷுவல் வெண்டைக்காய். வெண்டைக்காய் இந்த சீசனில் எனக்கு நல்லா தாறுமாறாக காய்ச்சிட்ருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நான் சொன்னது எல்லாமே நான் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு வெண்டைக்காலாம் இருந்ததுனாக்கா ஒரு நாலுலேருந்து அஞ்சு செடி நீங்கள் வந்து தாராளமாக வைக்கலாம். கொடி காய்கறியாக இருந்தால் மேக்ஸிமம் ரெண்டு, அதுக்கு மேலே நீங்கள் வந்து வைக்காதீங்க. நிறையா வச்சோம் அப்படின்னாக்கா ஈல்டு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ நம்ம வந்து நிறையா போட்டோம் அப்படின்னாக்கா நிறையா காய்க்குன்னு இருக்கும். பட் அப்படி கிடையாது, அது வேர் போகிறதுக்கு வந்து இடம் இருக்காது. ஸோ அதனால வந்து க்ரோ பேக்லேயே இருந்தீங்கனாக்கா ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் நீங்கள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து ஒரு செடி வந்து ஒரு விதை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும். வெண்டைக்காயாக இருந்தது அப்படின்னாக்கா ரெண்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்வின்ஸ் மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒரே இதுலேயே ரெண்டு இது வெண்டைக்காய் பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம மாடி தோட்டத்தில் பீர்க்கங்காய், கொத்தவரங்காய், அப்புறம் கத்திரிக்காய், பாவக்காய், புடலை, வெண்டைக்காய், அப்புறம் வந்து பாம்பு புடலை. ஸோ இதெல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இது வரைக்கும் என்னோட சேனல் Sri Garden Needs வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye bye, happy gardening.